ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி துவாதேசிக்கு இருபத்தோரு வகையான காய்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்த பிறகு துவாதசி அன்னைக்கு விடியற் காலையில் இருபத்தோரு வகையான காய்கறியை பயன்படுத்தி நெய்வேத்தியம் செய்கிறது வழக்கம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் இருபத்தோரு வகையான காய்கறியை பயன்படுத்தி நெய்வேத்தியமாக துவாதசி குழம்பு நான் ரெடி பண்ணேன். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இருபத்தோரு வகையான காய்கறி நான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு சொல்கிறேன். மிக முக்கியமாக சுண்டைக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரையை பயன்படுத்தணும். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பேருக்கு தான் செய்கிறேன். அதனால் எல்லா காயிலேருந்து நாலு பீசஸ் மட்டும் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, முள்ளங்கி, வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், சவ் சவ், சக்கரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, பிடிக்கரணை, பீர்க்கங்காய் நான் எடுத்திருக்கேன். பாகற்காய் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் விரத நாட்களில். உங்களுக்கு வழக்கம் இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் டேஸ்ட்டு தகுந்த மாதிரி காய்கறியோட அளவை கூடவோ குறைச்சவோ ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாயை ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய், மிக கடினமாக இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளை ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிறேன். மொத்தமாக எல்லா காய்கறியும் ஆட் பண்ணி வேக வச்சோம்னா குழஞ்சிடும், ஒரு கூட்டு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு குழம்பு மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆகணும்னா மூணு பேட்சஸாக நான் காய்கறியை பிரித்து நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணி ஃபஸ்ட் நான் வேக வச்சுருக்கேன். அதன் பிறகு கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய், அவரைக்காய், கேரட், பீன்ஸ், முள்ளங்கி ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் கேப்பில் ஆட் பண்ணி வேக வச்சுட்டு வந்திங்கன்னா எல்லாம் ஈவனாக வெந்து வரும். மூணாவது பேட்சாக பீர்க்கங்காய், பரங்கிக்காய், வெள்ளை பூசணிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை கடைசியில் ஆட் பண்ணோம்னா கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியில் நான் ஆட் பண்ணி நம்ம வேக வைக்கிறப்ப குழையாமல் வரும். தேவைக்கேற்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியும் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குவோம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஒன் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்கறி எல்லாம் நல்லா முழுமையாக வெந்த பிறகு இந்த புளி கரைசலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக இன்றைக்கி புளி யூஸ் பண்ண மாட்டாங்க. எங்கள் வீட்டு வழக்கப்படி நான் புளி ஆட் பண்ணுவோம். அதனால் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நான் வெண்டைக்காவையும் ஆட் பண்ணலை. வெண்டைக்காய் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயிலில் வதக்கின பிறகு அதில் ஆட் பண்ணோம்னா குழையாமல் நம்மளுக்கு முழுசாக இருக்கும். நூறு கிராம் பருப்பில் வந்து மஞ்சத்தூள், பெருங்காயம், ஆறு தக்காளி ஆட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன்.
இப்போ அந்த பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை இது மாதிரி லாஸ்ட் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு எல்லா காய்கறியும் நல்லா ஈவனாக வெந்து வந்திருக்கும். அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்டைக்காய் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனுடைய வளவளப்பு தன்மை இந்த சாம்பாரில் மிக்ஸ் ஆகிட்டுனா சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஃபைனலாக அகத்தி கீரையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வேக வைக்கிறப்ப பத்தொம்போது காய்கறி நான் வேக வச்சு எடுத்தேன். ஃபைனலாக வெண்டைக்காவையும் அகத்திக்கீரையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி பயன்படுத்தாமல் எலுமிச்சம்பழம் அல்லது நார்த்தம்பழத்தை பயன்படுத்துவாங்க. எனக்கு அது கிடைக்கலங்கிறதுனால இன்றைக்கி நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு இதுக்கு ஒரு தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் தேவைக்கேற்ப ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்ச பிறகு ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளித்து அந்த குழம்புல ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டான இருபத்தொரு வகையான காய்கறி குழம்பு ரெடி. நம்ம நார்மலாக செய்கிற சாம்பார் மாதிரி தான் இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் வந்து எல்லா விதமான காய்கறியும் ஆட் பண்ணுறதுனால இந்த குழம்புனோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தாளிப்பண்ண இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு துவாதேசிக்கு செய்யக்கூடிய இருபத்தொரு வகையான காய்கறி குழம்பு ரெடி. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸோடு சாப்பிட்லாம். அதே நேரத்தில் பொங்கல் அது மாதிரி செஞ்சு கூட சாப்பிடலாம் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நான் வீட்டில் கொஞ்சம் கொர கொரப்பாக சாம்பார் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு துவாதேசி குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.